Hi, hello everyone. இன்னைக்கு நம்மளோட சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டாபிக்கான SIMPLIFICATION, சுருக்குக அப்படிங்கிறத பார்க்க போறோம். சிம்பிளிஃபிகேஷனுக்கு கீழே நிறைய சப் டாபிக்ஸ் இருக்கு. ஒன்னொன்னா என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சப் டாபிக் என்ன அப்படின்னா VBODMAS, then fraction, பின்னம், then third topic percentage, சதவீதம், சர்ட்ஸ் அண்ட் இண்டிசஸ் அப்படின்னா முரடுகள் மற்றும் அடுக்குகள், அப்புறம் அல்ஜிப்ரேக் ஃபார்முலா, இயற்கணிதம், அல்ஜிப்ரா ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம நிறைய ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவோம். இது எல்லாமே சிம்பிளிஃபிகேஷனுக்கு கீழே தான் வரும். அதுக்கப்புறம் நம்பர் சிஸ்டம். நம்பர் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய டாபிக். நம்ம அதுக்கே ஒரு 2-3 கிளாஸ் கிட்ட எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணாதான் நமக்கு SIMPLIFICATION, சுருக்குக அப்படிங்கிறது முடியும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா VBODMAS அப்படிங்கிறது. VBODMAS அப்படின்னா என்னன்னா, VBODMAS, we அப்படிங்கிறது விண்குலம் பார். விண்குலும் பார். இது ஒண்ணு ஒண்ணா என்னன்னு சொல்லி நான் டீட்டெயிலாவே எக்ஸ்பிளைன் பண்றேன். தென் பி, பி அப்படிங்கிறது பிராக்கெட், ஓ அப்படிங்கிறது ஆர்டர், டி அப்படிங்கிறது டிவிஷன், எம் அப்படிங்கிறது மல்டிப்ளிகேஷன், பெருக்கல், தென் ஏ அடிஷன், எஸ் அப்படிங்கிறது சப்ராக்ஷன், கழித்தல். இப்ப நம்ம ஒண்ணு ஒன்னே பார்க்கலாம். விண்கோளம் பார் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம இப்போ ஏ பிளஸ் பி அப்படின்னு போட்டோம்னா மேல ஒரு பார் மாதிரி போடுவோம். அததான் என்னன்னு சொல்றோம், விண்குலம் பார் அப்படின்னு சொல்றோம். இதுதான் பார், விண்குலம் பார் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுதான் first priority. Second bracket. Bracket அப்படிங்கிறது ஒரு 3 டைப் ஆஃப் பிராக்கெட் இருக்கு. என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பிராக்கெட்டு, அப்புறம் ஸ்கொயர் பிராக்கெட், பேராந்தசிஸ் அப்படின்னு சொல்லி 3 டைப் ஆஃப் பிராக்கெட் இருக்கு. ஸோ இது நம்ம ப்ராப்ளம்குள்ள போகும்போது உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்போ இந்த மாதிரி 3 பிராக்கெட் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி நம்ம பாருக்கு கொடுத்துடுறோம். செகண்ட் பிராக்கெட், தேர்டு என்னது ஆர்டர். ஆர்டர் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்ம்ல எழுதுவோம்ல, இப்போ எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் கியூப் அப்படின்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஆர்டர் அப்படின்னு சொல்றோம். எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்ம்ல இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு தான் நம்ம தேர்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறோம். Then next division. டிவிஷன்ங்கிறது உங்களுக்கு தெரியும், வகுத்தல். வகுத்தலுக்கு தான் ஃபோர்த் ப்ரியாரிட்டி. தென் பெருக்கல், மல்டிப்ளிகேஷனுக்கு ஃபிஃப்த் ப்ரியாரிட்டி. தென் அடிஷன், அடிஷனுக்கு சிக்ஸ்த் ப்ரியாரிட்டி, கூட்டல். தென் சப்ராக்ஷன், சப்ராக்ஷன்ங்கிறது கழித்தல், அதுக்கு செவன்த் ப்ரியாரிட்டி.
ஸோ நம்ம ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எதை சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஏதாச்சும் பார் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும். பார் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் பாரை தான் பண்ணணும். தென் செகண்ட் பிராக்கெட் இருக்கான்னு செக் பண்ணிட்டு பிராக்கெட்டை பண்ணணும். அடுத்து ஏதாவது ஆர்டர் எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்ம்ல கொடுத்துருக்காங்களான்னு பார்த்துட்டு அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தென் டிவிஷன் இருக்கா, மல்டிப்ளிகேஷன் இருக்கா, அடிஷன் இருக்கா, சப்ராக்ஷன் இருக்கா அப்படின்னு ஒண்ணு ஒன்னா செக் பண்ணி நம்ம சால்வ் பண்ணணும். இந்த ஒரு ரூலை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு ரிலேட்டடா எந்த கொஸ்டின் கேட்டாலுமே நீங்க ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். போர்ட் மாஸ்க்கு ரிலேட்டடான எக்ஸாம்பிள்ஸ் நம்ம ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். First sum 10 plus 17 divided by 3. So இப்போ நம்ம போர்ட் மாஸ் ரூல் படி ஒன்று ஒன்றா செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செக் பண்ணணும் அப்படின்னா விண்குலம் பார்ல வி பார் ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணணும். இப்போ சைட்லயே நம்ம எழுதிக்கலாம் VBODMAS. First நம்ம செக் பண்ண வேண்டியது வி ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு, இல்ல அப்ப என்ன பண்ணிடணும், அதை விட்டுறணும். நெக்ஸ்ட் பிராக்கெட் இருக்கான்னு செக் பண்ணணும். இருக்கா, இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டை சால்வ் பண்ணிட்டு வந்துடலாம். 10 plus 17, 10 plus 17 அப்படிங்கிறது என்னது, 27. 27 divided by 3. Next நம்ம செக் பண்ண வேண்டியது ஆர்டர் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்ம்லயோ இல்லைன்னா ஸ்கொயர் ரூட் கியூப் ரூட்லயோ எதுவுமே இல்லை. ஸோ அதுவும் இல்லை. நெக்ஸ்ட் நம்ம செக் பண்ண வேண்டியது டிவிஷன், வகுத்தல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இருக்குது. ஸோ என்ன பண்ணலாம், நம்ம நெக்ஸ்ட் டிவிஷன் பண்ணலாம். 27 divided by 3 அப்படிங்கிறது 9. இப்போ நீங்க இந்த 27 divided by 3 அப்படிங்கிற ஸ்டெப்பை நம்ம எப்படி மாத்திக்கலாம் அப்படின்னா 27 into 1/3 இப்படியுமே நம்ம மாத்திக்கலாம். இப்ப நிறைய பேருக்கு டிவிஷன் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டிவிஷன் அப்படிங்கிறத நம்ம அப்படியே மல்டிப்ளிகேஷன் வகுத்தல பெருக்கலா மாத்திட்டு அதுக்கு அடுத்து இருக்கிற நம்பரை என்ன பண்ணணும், ரெசிப்ரோக்கல் தலைகீழியா மாத்திரணும். ஸோ நீங்க மாத்தும் போது இந்த ரெண்டையுமே சேஞ்ச் பண்ணிடணும். ஸோ இன்ட்டு அதுக்கு அடுத்து இருக்கிற நம்பரை ரெசிப்ரோக்கல் தலைகீழியா மாத்திட்டே பண்ணாலும் நமக்கு சேம் ஆன்சர் தான் வரும். ஸோ இப்போ சால்வ் பண்ணும்போது 1 3 is 3, 9 3 is 27. So 9 அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ இதுல நீங்க எந்த மாதிரி வேணாலும் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம செகண்ட் சம் பார்க்கலாம். ஸோ நீங்க ஒவ்வொரு டைம் ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க செக் பண்ணணும், போர்ட் மாஸ் ரூல் படி நம்ம பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செகண்ட் சம் நம்ம பண்ணலாம்.
45 divided by 7 plus 8 minus 2. இப்போ நீங்க என்ன பண்ணணும், இதுலயும் அதே மாதிரி செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பின்குளம் பார் இருக்கா? இல்ல. பிராக்கெட் இருக்கா? இருக்குது. ஸோ பிராக்கெட்டை நம்ம ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணிடலாம். 45 டிவைடட் பை இப்போ 7 பிளஸ் 8 என்ன? 15. 15 மைனஸ் 2. இப்போ நம்ம நெக்ஸ்ட் செக் பண்ண வேண்டியது பிராக்கெட் முடிச்சிருச்சோம். ஆர்டர் எக்ஸ்போனென்சியல் ஃபார்ம்ல எதுவுமே இல்லை. ஸோ நம்ம அடுத்து பண்ண வேண்டியது டிவிஷன், வகுத்தல் இருக்கான்னு பார்க்கணும். இருக்குது. ஸோ 45 டிவைடட் பை 15 அப்படின்னா என்ன? 3. இதை நம்ம மல்டிப்ளிகேஷன்ல மாத்தி கூட பண்ணலாம். 45 into 1 by 15 minus 2. இப்போ 15 3 15s are 45. அப்போ 3 மைனஸ் 2 அப்படின்னா என்ன? 1. ஸோ SIMPLIFICATION அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தான். பட் இந்த ரூலை மட்டும் நீங்க கரெக்டா தெரிஞ்சுக்கணும். Next third sum. 6 plus 6 plus 6 plus 6 bracket divided by 6 whole divided by 4 plus 4 plus 4 plus 4 divided by 4. So இந்த மாதிரி சம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம மேல இருக்கிறதெல்லாம் பண்ணிக்கலாம், பிராக்கெட்குள்ள இருக்கிறத பண்ணிக்கலாம். 6 plus 6 plus 6 plus 6 என்னது? 6 plus 6 12, 12 plus 6 18, 18 plus 6 24. இப்போ 24 divided by 6. Next divided by, இப்போ கீழே உள்ளதை பண்ணும்போது தான் நீங்க கொஞ்சம் கவனமா பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம எதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கணும்? இப்ப மேல பண்ண மாதிரி ஃபர்ஸ்ட் 4 + 4 + 4 அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம டைரக்டா பண்ணிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? டிவிஷன் இருக்கு. 4 டிவைடட் பை 4 அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணணும். 4 டிவைடட் பை 4 என்ன? 1. அப்போ 4 + 4 + 4 + 1. இதுக்கப்புறம் தான் நம்ம அதே மாதிரி பண்ணணும். இப்போ 24 டிவைடட் பை 6 அப்படிங்கிறது 4. நம்ம மல்டிப்ளிகேஷன்லயே மாத்தி பண்ணலாம். இந்த மல்டிப்ளிகேஷன்ல மாத்தி பண்ணா 24 இன்ட்டு 1 பை 6 அப்படின்னு வரும். கீழே divided by 4 + 4 + 4 + 1 அதை அப்படியே நம்ம போட்டுக்கலாம். மேல மல்டிப்ளிகேஷனை மாத்தி போட்டுருவோம். ஸோ எப்படி பண்ணாலும் நமக்கு ஆன்சர் ஒரே மாதிரி தான் வரும். இப்போ 1 6 6 6 4 6 are 24. இப்போ 4 divided by 4 plus 4 8, 8 plus 4 12, 12 plus 1 13. அப்போ ஆன்சர் என்ன? 4/13 அப்படிங்கிறத ஆன்சர்.
ஸோ நீங்க இது ரொம்ப ஈஸி தான் போர்ட் மாஸ் அப்படிங்கிறது. பட் நீங்க பண்ணும்போது கொஞ்சம் கவனமா பண்ணணும். இதுக்கு நமக்கு பிராக்டிஸ் தான் ரொம்பவே தேவை. இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்ம்ல வச்சு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஆர்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, ஃபோர்த் சம், ஒரு நிமிஷம். ஓகே, ஃபோர்த் சம் பண்ணலாம். இந்த சம் ஃபர்ஸ்ட் நீங்க ட்ரை பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் பண்றேன். 5 into 2 into 3 power 4 divided by 6 plus 7 minus 8. இந்த சம் நீங்க ஒருக்க ட்ரை பண்ணுங்க. இந்த போர்ட் மாஸ் ரூல் படி நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் விண்குலம் பார் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும். இல்ல ஸோ நெக்ஸ்ட் நம்ம பிராக்கெட் இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்ம் இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். இந்த மாதிரி ஒன் ஒன்னா செக் பண்ணணும். ஸோ நம்ம இப்போ சால்வ் பண்ணி பார்க்கலாம். நீங்க பாஸ் பண்ணிட்டு நீங்க சால்வ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இது கரெக்டா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க. ஸோ 5 இன்ட்டு ஃபர்ஸ்ட் நம்ம பிராக்கெட்குள்ள இருக்கிறது தான் பண்ணணும். பிராக்கெட்குள்ள எதை ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணணும் அப்படின்னா 3 power 4 exponential form, அதாவது ஆர்டர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்ம் இருக்கு. ஸோ 3 power 4 தான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணணும். 3 power 4 அப்படின்னா என்னது? 3 into 3 into 3 into 3 அப்படின்னு தானே அர்த்தம். 3 9 9 3 27, 27 into 3 81. So 2 into 81. ஒவ்வொரு ஸ்டெப்பும் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். Divided by 6 plus 7 minus 8. So next இப்போ நம்ம பிராக்கெட்டை பண்ணணும். இப்போ கீழ இந்த சைடு எழுதி வச்சுக்கலாம். We board மாஸ்ல நம்ம எதெல்லாம் முடிச்சிருக்கோம்? வி முடிச்சிட்டோம். இப்போ பிராக்கெட் பண்ணணும். பிராக்கெட் we இல்ல, ஸோ we இல்ல. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பிராக்கெட் தான் பண்ணணும். 5 into 81 into 2 எவ்வளோ? 81 into 2 1 2 is 2 8 2 are 16. அப்போ into 162 divided by 6 plus 7 minus 8. So நம்ம இப்போ பிராக்கெட் முடிச்சிட்டோம். ஆர்டர் அப்படிங்கிறது பிராக்கெட்குள்ள இருந்ததுனால ஃபர்ஸ்ட் நம்ம ஆர்டர் எக்ஸ்போனன்ஷியல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிருக்கோம், பிராக்கெட்டை முடிச்சிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பண்ண போறது டிவிஷன். 5 இன்ட்டு, இப்போ நம்ம டிவிஷன் பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், இதை மல்டிப்ளிகேஷனா மாத்திக்கலாம். Into 1/6 plus 7 minus 8 இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ 162 into 1/6 அப்படிங்கிறத எப்படி மாத்தலாம்?
வேற 12, 7 12, மிச்சம் 4, 7 6 42. அப்போ 27. அப்போ இதை எப்படி எழுதணும்? 5 into 27 plus 7 minus 8. So next நம்ம பண்ண வேண்டியது என்னது? மல்டிப்ளிகேஷன். ஸோ டிவிஷனும் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம மல்டிப்ளிகேஷன். 27 into 5, 7 35, மிச்சம் 3, 5 2 10, 3 13. இப்போ 135 plus 7 minus 8. இப்போ இந்த ஸ்டெப்ல நமக்கு அடிஷனுக்கும் சப்ராக்ஷனுக்கும் ஒரே ப்ரியாரிட்டி தான் கொடுப்போம். இப்போ நீங்க இதை இந்த ஆர்டர்லனாலும் பண்ணலாம், இல்ல சப்ராக்ஷன் பண்ணிட்டு இப்படி பண்ணனாலும் பண்ணலாம். ஸோ நான் ரெண்டுமே உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இப்போ 135 plus 7 அப்படிங்கிறது 142. 142 minus 8. 142 minus 8 என்னது? 134. இப்போ இந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த ஸ்டெப்ல இருந்து நம்ம எப்படி பண்ணலாம்? இது ரெண்டையுமே நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணலாம். இப்போ 135, பட் இதை பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கவனமா பண்ணணும். பிளஸ் 7 மைனஸ் 8 அப்படிங்கிறது என்னது? -1. அப்படிதானே? நம்ம இன்டீஜர்ஸ்ல இந்த கான்செப்ட் ஆல்ரெடி பார்த்திருக்கோம். பிளஸ் 7 மைனஸ் 8 வேற வேற சிம்பிள் இருந்துச்சு, வேற வேற சைன் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? ரெண்டையுமே சப்ராக்ட் பண்ணிட்டு பெரிய நம்பருக்கு பக்கத்துல என்ன சைன் இருக்கோ அதை அப்படியே போட்டுறணும். ஸோ பிளஸ் 7 மைனஸ் 8 ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணா நமக்கு 1 வரும். பெரிய நம்பர் என்னது இதுல? 8. ஸோ 8க்கு பக்கத்துல மைனஸ் இருக்கிறதுனால அந்த மைனஸை நம்ம இங்க போடுறோம். 135 minus 1 which is equal to 134. So இதுல இருந்து என்ன தெரியலாம் நமக்கு? அடிஷனும் சப்ராக்ஷனும் ஒரே ப்ரியாரிட்டி தான். ஆர்டரை நம்ம எப்படினாலும் பண்ணிக்கலாம். பட் நம்ம அதுக்கு முன்னாடி இருக்கிற சைனை கரெக்டா பார்த்து பண்ணணும். -8 இது, அது மட்டும் கரெக்டா பார்த்து பண்ணணும். இதை மட்டும் நீங்க கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கான்செப்ட் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் பேசிக் மேக்ஸுக்குள்ள இன்டீஜர்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட்குள்ள எப்படி அடிஷன் சப்ராக்ஷன் மல்டிபிளிகேஷன்லாம் பண்ணணும்னு நான் தெளிவா சொல்லி கொடுத்துருக்கேன். அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா சிம்பிளிஃபிகேஷன்ல அந்த கான்செப்ட் ரொம்ப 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 தேவைப்படும். ஸோ அதை கட்டாயமா நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். ஃபிஃப்த் ஒன், இந்த கொஸ்டின் நீங்க கரெக்டா எழுதிக்கோங்க. ஆன்சர் நீங்களே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த சம் ரொம்பவே ஈஸியா தான் இருக்கும். பட் நீங்க பண்ணும்போது கொஞ்சம் கவனமா பண்ணணும். ஓகே, இதுல நீங்க ஃபர்ஸ்ட் செக் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராக்கெட் தானே நம்ம விண்குளம் பார் இல்ல. ஸோ நெக்ஸ்ட் பிராக்கெட் தான் இருக்கு. பிராக்கெட்மே 3 பிராக்கெட் இருக்கு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பவுமே இந்த மாதிரி பிராக்கெட் இருக்கும் போது நம்ம உள்ள இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்ப ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? 5 - 3 அந்த பிராக்கெட். என்ன பிராக்கெட் இது? பாராந்திசிஸ். இந்த பிராக்கெட்டை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணணும். அப்படியே கொஞ்சம் வெளியில வந்தீங்க அப்படின்னா அடுத்து என்ன இருக்கு?
கர்லி பிரேசஸ் இருக்கு, இதுக்கு செகண்ட் ப்ரியாரிட்டி. ஸோ தேர்டா நம்ம பண்ண வேண்டியது என்ன? இது லாஸ்டா இருக்கக்கூடிய ஸ்கொயர் பிராக்கெட் தான் நம்ம லாஸ்டா பண்ணணும். ஸோ உள்ள இருந்து தான் நம்ம வெளியில பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது 5 - 3 அப்படிங்கிற பிராக்கெட்டை பண்ணி முடிக்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்பா பண்றேன், அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ பண்ணும்போது ரொம்பவே கவனமா பண்ணணும். 25 - 5, 2 + 3 பிராக்கெட் கரெக்டா போடணும். அப்புறம் 2 - 2, 5 - 3 என்ன? 2. ஸோ 2 எப்படி போட்டுக்கோங்க. Plus 5 bracket close minus 10 divided by 4. So இந்த பிராக்கெட் ஃபர்ஸ்ட் பிராக்கெட் முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது என்ன செக் பண்ணணும்? இந்த கர்லி பிரேசஸ்க்குள்ள இருக்கிறத இதுதான் நம்ம அடுத்ததா பண்ண வேண்டியது. ஸோ இதுக்குள்ள இருக்கிறத நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். 25 - 5, 2 + 3 பிராக்கெட் போட்டுட்டு இந்த பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத நம்ம என்ன செக் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் மல்டிபிளிகேஷன், அப்புறம் அடிஷன் சப்ராக்ஷன், ரெண்டுக்குமே சேம் ப்ரையாரிட்டி. ஸோ எந்த ஆர்டர்லனாலும் பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணோம் அப்படின்னா 2 ஃபர்ஸ்ட் 2 into 2 என்ன? 4 + 5 minus 10 divided by 4. So இன்னும் அந்த பிராக்கெட்ல இருக்கக்கூடியது முடியல. 25 - 5, 2 + 3. ஸோ இப்போ பண்ணும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். 2 - 4 என்ன? 2 - 4 -2, -2 + 5 minus 10 divided by 4. இந்த மாதிரி 2 - 4 அப்படிங்கிறது -2 அப்படிங்கிறது உங்களுக்கு கன்ஃபார்மா கரெக்டா தெரியணும் அப்படின்னா இன்டிஜர்ஸ் கான்செப்ட்ல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாதான் இந்த மாதிரி மிஸ்டேக் எல்லாம் நீங்க விட மாட்டீங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் 25 - 5, 2 + 3. இப்போ -2 + 5 என்ன? 5 - 2 3. So 3 minus 10 divided by 4. So next நம்ம சால்வ் பண்ண வேண்டியது என்ன? இந்த பிராக்கெட் வெளியில இருக்கக்கூடிய ஸ்கொயர் பிராக்கெட் மட்டும் தான் இருக்கு. அதை முடிச்சுட்டு தான் நம்ம மற்ற இதுக்கு பண்ணணும். இந்த ஸ்கொயர் பிராக்கெட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? நம்ம மல்டிபிளிகேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அடிஷன் சப்ராக்ஷனை பண்ணணும். So next step 25 - 5, 2 + 9 minus 10 divided by 4. So next 25 minus 5, 9 plus 2 என்ன? 11. 11 minus 10 1. 1 divided by 4. So next நம்ம பண்ண வேண்டியது 25 minus 5, இதை நம்ம இன்ட்டுவா மாத்திடலாம், into 1 by 4 which is equal to 25 minus 5 by 4. இதை நம்ம எப்படி பண்ணலாம்? 25 minus 5 by 4 அப்படின்னா இதை நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணா 25 into 4 என்ன? ஐநாங்க 20, 0 மிச்சம் 2, 4 2 8 2 10. So 100 minus 5 divided by 4 which is equal to 95 divided by 4. So இது உங்களுக்கு இப்போ தெளிவா புரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது அந்த பிராக்கெட். பிராக்கெட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிராக்கெட்லயுமே நம்ம என்ன பண்ணணும், எப்படி ஆரம்பிக்கணும், உள்ள இருந்து தான் நம்ம வெளியில வரணும். ஃபர்ஸ்ட் நம்ம எதை பண்ணோம், இந்த பிராக்கெட்டை நம்ம ஃபர்ஸ்ட் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வெளியில இருக்கிற இந்த பிராக்கெட்டை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பிராக்கெட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற சம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சம் சால்வ் பண்ணும்போது பிராக்கெட் உள்ள இருந்து தான் நம்ம வெளியில கொண்டு வரணும். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்க கேர்ஃபுல்லா பண்ணணும். சின்ன மிஸ்டேக் ஆனாலுமே நமக்கு ஆன்சர் கரெக்டா வராது. ஸோ பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா கரெக்டா பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம இதை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு 2-3 சம் தரேன், நீங்க அதை சால்வ் பண்ணி பாருங்க. Sixth sum, 18 into 14 minus 6 into 8 divided by 488 divided by 4 minus 20. So இது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் மேலே என்ன பண்ணணும், மல்டிப்ளிகேஷன் தான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் 18 into 14 பண்ணலாம். 18 into 14, ஒரு நிமிஷம். 18 14 என்னாங்க 32, 2 மிச்சம் 3, 4 3 7, 18 அப்படியே போட்டுடலாம். 2 8 7 15, 5 மிச்சம் 1 2. So 252 minus 6 into 8 divided by 488 into 1 by 4 minus 20 which is equal to, இப்போ இதை ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் மல்டிபிளிகேஷனை முடிச்சுட்டு தானே சப்ராக்ஷனுக்கு வரணும். So 8 6 are 48, 252 minus 48 divided by இதை 1 4 1 4 is 4, 2 4 are 8, 2 4 are 8. So 122 minus 20.
இது நம்ம பண்ணோம்னா என்ன வரும்? 252 minus 48 என்ன? 204 divided by 102. இது நம்ம சிம்பிளிஃபை பண்ணா 2 வரும், is equal to 2. So நமக்கு இது வெறும் நம்ம இதுல பண்ண வேண்டியது அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன் மட்டும்தான். பட் நம்ம அந்த ரூல், போர்ட்மாஸ் ரூல் யூஸ் பண்ணி பண்ணணும். இதை மட்டும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த ரூலை மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த மாதிரி சம்முனாலும் இதுல நம்ம ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். ஸோ இதுல நம்ம லாஸ்டா இன்னும் ஒரே ஒரு சம்மு மட்டும் பார்க்கலாம். சம்டைம்ஸ் இந்த மாதிரியும் எக்ஸாம்ல கேட்டுருவாங்க. Seventh sum. இந்த செவன்த் சம்ல நீங்க நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சம்டைம்ஸ் இந்த எக்ஸோட வேல்யூ போர்ட் மாஸ்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி மாடல்லையும் நம்ம ஒரே ஒரு சம் மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த சம்மை சால்வ் பண்ணலாம். சேம் நம்ம அதே மாதிரி போர்ட் மாஸ் ரூல் படி தான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? இந்த பிராக்கெட்டை ஃபர்ஸ்ட் முடிச்சிடணும். நெக்ஸ்ட் கர்லி பிரேசஸை முடிக்கணும். நெக்ஸ்ட் இந்த பிராக்கெட்டை முடிக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடிஷன், சப்ராக்ஷன் என்ன சிம்பிள் இருக்கோ அதை பொறுத்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது 57 minus 42 minus 37. இப்போ மைனஸ் இதை என்ன பண்ணணும்? நம்ம இந்த பிராக்கெட்குள்ள 20 மைனஸ் எக்ஸை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணணும். பட் எக்ஸோட வேல்யூ நமக்கு தெரியாது அப்படிங்கிறதுனால இந்த மைனஸை மட்டும் உள்ள வச்சு மல்டிப்ளை பண்ணணும். So minus 20 plus x, minus 20 minus into minus என்ன ஆயிரும்? பிளஸ் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் இந்த பிராக்கெட் முடிஞ்சது, which is equal to 176 divided by, so equal to இருக்க அப்புறம் இருக்கிறது ஒரு தனி பார்ட்டா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 8 மைனஸ் 2 என்ன? 4. 4ங்கிறத நம்ம அப்படியே போட்டுக்கலாம். Next 57 minus 42 minus, இப்போ நம்ம இதை தெளிவா பண்ணணும். 37 மைனஸ் 20 என்னது? 17. 17 plus x. So next இந்த பிராக்கெட்டை முடிஞ்சிருச்சு. Which is equal to, இதை நம்ம எப்படி மாத்திக்கலாம்? 176 into 1/4ன்னு மாத்திக்கலாம். அப்படி பண்ணோம்னா என்ன ஆகும்? 4 4s are 16, 4 4s are 16, 44ஆ மாறிடும். So next 57 minus 42. So இப்பயும் நம்ம என்ன பண்ணணும்? இந்த மைனஸை உள்ள கொண்டு போய் பண்ணணும். So minus 17 minus x which is equal to 44. இப்போ 57 minus 42 minus 17 என்ன? 25. 25 minus x which is equal to 44. இப்போ நம்ம இந்த மைனஸை உள்ள கொண்டு போய் பண்ணணும். Minus 25 plus x which is equal to 44.
இப்போ நம்ம என்ன பண்ணணும்? 57 minus 25. 57 minus 25 என்ன? 32. 32 plus x is equal to 44. அப்போ x equal to 44. இந்த 32 அந்த சைடு போகும்போது என்னவா மாறிடும்? மைனஸா மாறிடும். ஸோ மைனஸ் 32. எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈக்குவல்ட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நம்பர் ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு போகும்போது அதோட சைனும் மாறிடும். இங்க 32க்கு முன்னாடி பிளஸ் அப்படிங்கிறது இருக்கு. அது ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு போறதுனால அதை என்ன நம்ம மாத்திடுறோம்? மைனஸ் 32வா மாத்திடுறோம். Then which is equal to 44 minus 32 என்ன? 12. So x is equal to 12. இந்த மாடலையும் நம்ம ஒரு சம் கட்டாயமா தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்னைக்கு பார்த்த இந்த 7 சம்முமே உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். நீங்க வீட்டுல பிராக்டிஸ் பண்ணி பாக்குறதுக்கு ஒரு 3 சம் கொடுக்குறேன். அதையுமே நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. இதோட ஆன்சர் என்ன அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ that வேற யாராவது வீடியோஸ் பார்த்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த ஆன்சர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ இந்த வீடியோஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.